சக்தி ஓம்.
பிள்ளையார் கோயிலுக்கு உட்கார சொல்லிடுறேன். மூணு குடம் மட்டும் எடுத்து, ஃபர்ஸ்ட் மூணு குடம் மட்டும் தள்ளிக்க.
ஓம் சக்தி. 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 ஓம் ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் ஓம் சக்தி. ஓம் சக்தி. பட்டாசு வெடிங்கப்பா. ஓம் சக்தி. ஓம் சக்தி. சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி. அண்ணன் முடிக்கிறார். ஓம் சக்தி, ஓம். ஓம் சக்தி, ஓம்.
எல்லாரும் இறங்கணும். ஒரே லைனா எப்படி அந்த திருவிழா வருமோ அதுக்கு பார்த்து முடிவு பண்ணிட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு லைன் வாங்க. ஒருத்தர் வந்து மேல வந்து அப்புறம் அடுத்த லைன்ல ஒருத்தர் இந்த லைன் கீழே இறங்கிட்டு டக்கு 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 டக்குன்னு 10 நிமிஷம் சாமி உள்ள தள்ளி விட்டுறணும். சீக்கிரம் வாங்க. சீக்கிரம் வாங்க.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். பொறுமையா.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
தெளிங்க, ஊத்திட்டு தெளிங்க. அடுத்து ஏகசால இருக்க சொம்பு எடுத்துக்கப்பா. ஏகசால இருக்க சொம்பு எடுத்து தெளி.
ஊத்திட்டு வந்தவங்க தீர்த்தத்தை தெளிங்க. தீர்த்தத்தை தெளிங்க. தீர்த்தத்தை தெளிங்க. எல்லாத்துக்கும் இந்த பக்கமும் தெளிங்க. தெற்கால சைடு.
சோப்புல வந்து உட்காருதுப்பா. என்னப்பா உனக்கு அதிர்ஷ்டம்? எட்டி எட்டி பிடிக்கிறோம், வர
ரொம்ப மேல இருக்கிறப்பா தீர்த்தத்தை தெளிங்க.
வீட்டுல வந்து உட்காருது நேரு மாரி.
கீழே போங்க, கீழே போங்க. அப்படியே
யா, கொம்பரத்துல இருந்து தெளிங்கப்பா.
ஏக தெளிங்க. தெளிச்சுண்ணா.
ஏக சால்ல இருக்கு. நான் இங்க ஊத்தாதண்ணா. கீழே போய் ஊத்துங்கண்ணா. கீழே போய் தெளிண்ணா போனா. ஏக சால்ல இருக்க கொம்பரத்துல இருந்து தெளிப்பா.
வெடி வெடிக்கணும், எல்லாம் ஒரு ஆரவாரமா இருக்கணும். ஒண்ணுமே இல்ல, தண்ணி.
இதுல தட்டு விட்டுங்கண்ணா. இந்த பேர்ல தட்டு.
ஒரே நிமிஷம்.
அதில் ஊத்துன ஊற்றி. இந்த பக்கம் வந்துருங்க அப்படியே கொஞ்சம்.
ஏய் தம்பி, இங்க பாருடா, டேய். ஏய், நகை இங்க பாரு.
ஹலோ, ஏந்திரத்தை எடுத்துட்டு வாங்க. ஹலோ. எல்லாரும் அன்னதானம், யாரும் போயிடாதீங்க. எல்லாரும் அன்னதானம் சாப்பிட்டு போங்க. சாமி கும்பிட்டு. எல்லாரும் அன்னதானம் சாப்பிட்டு போங்க. எல்லாரும் அன்னதானம்.
எல்லாரும் அன்னதானம் சாப்பிட்டு போங்க, யாரும் போயிட. எல்லாரும் அன்னதானம் சாப்பிட்டு போங்க. அன்னதானம் எல்லாம் சாப்பிட்டு போங்கப்பா, அன்னதானம் சாப்பிட்டு போங்கப்பா. நீங்க பாட்டுல போயிடாதீங்க. எப்பா, ஏறுங்கப்பா, படி போயிட போகுது. எப்பா, ஒருத்தர் ரெண்டு பேரா ஏறுங்கப்பா. படியில ஏற வேணாம், யாரும் ஏற வேணாம், படியில ஏற வேணாம். எப்பா படியில நிக்கிறவர உடனே கிளம்ப, கீழே கிளம்ப. படிக்கட்டு காணாம போயிட மாட்டேங்குது. நீங்க பார்த்தா படிக்கட்டு
வாங்க வாங்க.
சுரேஷ் எங்க இருந்தாலும் வரவும் போங்கப்பா.
சுரேஷ் சிவாச்சாரியார் எங்கிருந்தாலும் வரவும்.
எல்லாம் அன்னதானம் சாப்பிட்டு போங்க. போகாதீங்க.
அம்மா எங்கன்னு போய் பாரு.
போகாதீங்க. ஹலோ.
ம்.
எல்லாம் சாப்பிட்டு போங்க, அன்னதானம் போயிடாதீங்க. எல்லாம்
ரஞ்சித்,
ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அனைத்து பொதுமக்களும் தவறாமல் அன்னதானத்தை வாங்கி அமர்ந்து சாப்பிட்டு செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
உங்களுக்கு வேணா வாங்கிக்கோங்க.
துவாரகாபுரி அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை புரிந்த அத்தனை ஊர் கிராம பொதுமக்களுக்கும் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். எங்களும் ஊர் பிரகாசிரியர்கள் கும்பாபிஷேக நிர்வாக குழு துவாரகாபுரி. கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை புரிந்த அத்தனை பக்தர்களுக்கும்
சொல்லுங்க. துர்மாமா நீங்க ஏகசால போய் கயிறு. ஹலோ
யாகசாலையில் மந்திரித்து கட்டப்பட்ட சாமிக்கு
மோகனே மல்லேசு தகடு எந்திரத்தை பாருப்பா.
யாகசாலையில் எந்திரம் தகுடு சமர்ப்பிக்கப்படுகிறது.
ஏகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட எந்திர ஸ்தாபன தகடானது அங்க ஏகசாலையில கொடுக்குறாங்க. இந்த எந்திரமானது ரூபாய் 200 ரூபாய் தட்சணை. வேணுங்கிற மெய்யன்பர்கள் தன்னோட பேரு நாம நட்சத்திரங்களை சொல்லி தங்களோட ஸ்தாபனத்துல இந்த எந்திர தகடை போய் எடுத்து வச்சோம்னா நமக்கு சகல விதமான சந்தோஷமா சகல விதமான சம்பிரோஷண பலமானது கிடைக்கும். சுவாமிகளுக்கு எவ்வளவு பலமோ அது போல அந்த எந்திரத்துக்கு நல்ல ஒரு பலன் இருக்குங்க. நிச்சயமா இந்த ஏகசாலையில செய்த பூஜையில அந்த எந்திரத்துக்கு அவ்வளவு மகிமை உண்டு. ஒரு எந்திரத்தை வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சீங்கன்னா நமக்கு ஒரு கணபதி ஹோமம் பண்ணதுக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். ஒரு கணபதி ஹோமம்னா கூட நமக்கு 2000 ரூபாய் 3000 செலவாகும். 200 ரூபாய் செலவு பண்ணாம நம்மளோட கோயிலை நினைச்சு நம்மளோட கோயிலை சார்ந்த அனைவரும் இதை வாங்கிக்கிறது மிக மிக உத்தமம். நம்ம கோயிலை சார்ந்த 35 குடும்பத்தினரும் தவறாம அந்த எந்திரத்தை கண்டிப்பா வாங்கிங்க, நல்ல பலன் கிடைக்கும்.
ராஜீவ் நாமதேசமணः கும்பாபிஷேக விழாவில்
கோகுலகிருஷ்ண நமதே சமணः ஜனனஸ்ய
ஏன்
நமதே சமணः மணி நமதே சமணः ஜனனஸ்ய
கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும்
இந்து நமதே சமணः. அப்படியே வாங்கம்மா, முன்னாடி வாங்க, அங்கிட்டு வாங்க. தனம் தானியம் வசு பகவத்ரணாமம் தீர்க்கம் சுமந்த சுகாரம் அகிதாப்பிய நம சக குடுமானஸ்ய சேமஸ்தே விஜய ஆயு ஆரோக்கிய அஷ்ட பிரதான சித்தித்தம் விமனாஸ்ய தீர்க்கமா சுமங்கலி
ஐயா கார்த்தினா போலாம். சாமி பொறுமையா கூட ஊத்திக்கலாம். உங்களுக்கு தான் ஊத்தணும். கையில உள்ள இல்ல. பாருங்க, கொடை வாங்கின 35 பேரும் அங்க போய் சாமியை தரிசனம் பண்ணுங்க. உள்ள சாமிக்கு தண்ணி ஊத்தல.
அன்பார்ந்த ஆன்மீக
போங்க, போங்க, உள்ள போங்க.
முத்துமாரியம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆகவே பக்தர்கள் மாரியம்மன் கோயில் வாயில் முன்பாக நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கும்பாபிஷேகத்திற்கு வருகின்ற அத்தனை பேருக்கும் அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் அன்னதானத்தை சென்று அமர்ந்து சாப்பிட்டு செல்லும்படி
கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன் முதல்ல எல்லாரும் கொஞ்சம் எல்லாரும் கோயில போய் சாமி தரிசனம் பண்ணுங்க.
சாப்பிடு. ஆ சாப்பிடு. ஆ ஆ சாரிப்பா.
உங்களோட நான்லாம் அழகா இருக்க மாட்டேன்.
ஆ
சுவாமிக்கு மகா அபிஷேக ஆராதனையானது நடைபெற உள்ளது.
இது பூரா யூடியூப்ல பார்த்தா வரும்.
ம்.
சுவாமிகளுக்கு மகா அபிஷேக ஆராதனை இருக்கிறது. இந்த கோயிலை சார்ந்த முக்கியஸ்தர்கள் அனைவரும் உடனடியாக கோயிலுக்கு முன்பு வரவும். இளைஞர்கள் எல்லாம் அங்க போய் அன்னதான வேலையை கவனிங்க தயவு செய்து. அனைவரும் இந்த குடம்பு கூட 35 பேரும்
என்று சொல்லப்படுகின்ற குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழாவானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கங்கணம் கட்டிக்கொண்ட முக்கியஸ்தர்கள் அனைவரும் ஆலயத்தின் முன்பாக அம்பாளுக்கு அபிஷேக விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் கும்பாபிஷேக விழா குழுவின் சார்பாக அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டு மனநிறைவோடு செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. துவாரகாபுரி அருள்மிகு மகா கணபதி முத்து மாரியம்மன் மகா கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை
உள்ள போ.
ஆ பாஸ்.
பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடு.
ஆ ஆ.
இதனால வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காது, வாங்கி கொடுத்தா.
ம். ஆ வாங்க.
வாங்க வாங்க வாங்க.